என் அன்புக்குரியவர்களே, என்னுடைய இருபத்தி ஒரு வயதில் தமிழ் வேதாகமம் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்தில் கையினால் அதை எழுதி முடித்தேன். எனக்கு வேதாகம கல்லூரி சென்று படிக்க இயலாத ஒரு சூழ்நிலையில் வேதத்தை எப்படியாவது முழுவதுமாக அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆவலில் மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்தில் நான் தமிழ் வேதாகமத்தை முப்பத்தி அஞ்சு லட்சம் எழுத்து நிறைந்த அந்த வேதத்தை எழுதி முடிக்க ஆண்டவர் உதவி செய்தார். அந்த உலக சாதனையாக எழுதப்பட்ட அந்த தமிழ் வேதாகமத்தை இந்திய தேசத்தின் பரிசாக உலக அமைதிக்காக பாடுபட்டு வரும் அமெரிக்காவில் உள்ள ஐநா சபைக்கு அதை இலவசமாக அனுப்பி வைத்தேன். அதை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அதை நான் அங்கே அனுப்பி வைக்க ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அந்த தமிழ் வேதாகமம் ஐநா சபையில் உள்ளது. அதன் பிறகு பரிசுத்தமுள்ள வேதாகமத்தை ஆங்கிலத்தில் ஆதியாகமம் ஜெனசிஸ் முதல் ரெவலேஷன் வரை முப்பத்தி ஐந்து லட்சம் எழுத்துக்களை கையினால் எழுதி முடிக்க ஆண்டவர் உதவி செய்தார். அதைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் எனக்கு தரிசனத்திலே வந்து நீ என்னை நேசிப்பாயாக என்று எனக்கு வாக்கு கொடுத்தார். அவருடைய வேதத்தை எழுவதி எழுதுவதின் மூலமாக அவருடைய அன்பை நான் அதிகமாக பெற்றுக்கொண்டேன். இது ஒரு உலக சாதனை. எழுபது லட்சம் எழுத்துக்களை நான் எழுதியிருக்கிறேன். ஒரு சிறிய சபையின் போதகராக இருக்கிறேன். இப்பொழுது நான் மலையாளத்தில் வேதாகமத்தை எழுத துவங்கியுள்ளேன். இதை காண்கின்ற வாலிபர்கள் கர்த்தருடைய வேதத்தை நேசிக்க வேண்டும். உலகத்தில் உள்ள காரியங்களாகிய செல்போன்களிலே விளையாடுவதையும் செல்போன்களிலே நேரம் செலவழிப்பதையும் விட்டுவிட்டு நீங்கள் நன்றாக வேதத்தை வாசித்து அதில் உள்ள ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆவலாக நான் இதை வாலிபர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசுதாமே உங்கள் யாவரையும் அன்போடு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.